திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டை குருசேகரத்திலேயே பல ஆண்டுகளாக அந்த மருத்துவமனை இயங்கி வந்த காலத்திலேயே அங்கே இருக்கிற மரங்கள், விலை உயர்ந்த மரங்கள், தேக்கு மரங்கள், புளியா மரங்கள், வேப்பு மரம், ஈட்டி மரம், இன்னும் பல விலை உயர்ந்த மூலிகை மரங்கள் எல்லாம் காணப்படவில்லை. எல்லாம் வெட்டி அவர்கள் சொந்த உபயோகத்துக்காக எடுத்து போனாங்க. இது யார் கேட்குறது? யாருமே கேட்க முடியல. ஏன்னா தனி ஒரு மனிதனுடைய ஆதிக்கம். அங்கே அவரே மெடிக்கல் சூப்பரண்டு, அங்கே ஏஇஓ, அங்கே அவரே அதிகாரி, அங்கே இருக்கிற ஒர்க்கர் பூரா கேட்க முடியாது. கேட்டால் வேலையிலேருந்து நான் எடுத்துருவேன், வீட்டை காலி செஞ்சிருவேன், இப்படி மிரட்டலாக இருந்து கொண்டு அங்கே ஆட்சி செஞ்சிருக்கிறார். யார் இப்போ இருக்கும் பேராயருடைய சகோதரர். அதே போல் திருச்சபை சந்தைப்பட்டையும் எடுத்துக்கினா அவரை கேட்டு தான் பிசி மீட்டிங்காக கூட்டணும், அவரை கேட்டு தான் கணக்கே கொடுக்கணும், அவரை கேட்டு தான் ஆலய விரிவாக்கமே பண்ணணும், அவரை கேட்டு தான் ஆல்ட்ரே விரிவாக்கம் பண்ணி ஆல்ட்ரு இந்த இடத்துல வைக்கணுன்ட்டு இப்படி அவர் ஒரு ம ஒரு தனி மனிதனுடைய ஆதிக்கம் இந்த சந்தைப்பட்ட குருசேல போகிற போதக பேராயனுடைய அண்ணன் ஆதிக்கம் செய்து இருக்கிறார். ஆகவே இந்த சந்தைப்பேட்டை குருசேகரம் விரிவாக்கம் செய்தாலும் எதுக்கு செஞ்சாங்க? ஒரு இருபத்தஞ்சி பேர் உட்காரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு விரிவாக்கம், அதுக்கு ஒரு விளம்பரம், அதுக்கு ஒரு பேனரு, அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சாப்பாட்டு செலவு. இதெல்லாம் யாருடைய காசு? சபையாருடைய காசு, எங்களுடைய காசு, எங்களுடைய சிசிஎஃப் காசு, எங்களுடைய சர்ச்சு பண்டு காசு, எங்கள் பில்டிங் பண்ண காசு, இவையெல்லாம் எடுத்து தான் ஒன்றி தமிழா கேட்பது ஆள் கிடையாது. சபையாரை கேட்கணுமா இல்லையா? தனி ஒரு மனிதனுடைய ஆதிக்கத்தில் இந்த திருச்சபை நடந்திருக்குது. ஆகவே இந்த சிறு சபையும் இந்த மருத்துவமனையை நாம் மீட்டெடுப்போமானால் நாம் வருகின்ற பேராயர் தேர்தலே அந்த டாக்டர் பீட்டர் பால் தாமஸ் அவர்களை நம்பர் ஒன் அவர்களுக்கு வெற்றி பெற செய்து அவர் பேராயர் ஆக்குவோம் என்று உறுதி கூறுவோம். நன்றி, வணக்கம்.